சுவாமி விவேகானந்தரின் பிறந்த தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மன வலிமை மற்றும் மனித குலத்திற்கு சேவையாற்றுவதன் மூலம் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கொள்ள போதித்த சுவாமி விவேகானந்தர் மிகச்சிறந்த ஆன்மீக தலைவராக திகழ்ந்ததை நினைவு கூர்ந்துள்ளார். தேசத்தை கட்டமைப்பதில் இளைஞர்களின் பங்களிப்பு இன்றியமையாததாக இருக்கும் என்பதை விவேகானந்தர் நம்பியதாகவும் கூறியுள்ளார். சுவாமி விவேகானந்தரின் போதனைகள் என்றைக்கும் மனித குலத்திற்கு மாபெரும் உந்து சக்தியாக திகழ்வதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியாவின் இளைஞர் சக்திக்கு வல்லமை மிகுந்த உந்து சக்தியாக திகழ்பவர் சுவாமி விவேகானந்தர் என புகழாரம் சூட்டியுள்ளார். அவரது அளப்பரிய பணிகள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் தீர்மானத்திற்கு வலுச்சேர்ப்பதாகவும் கூறியுள்ளார். அவரது பிறந்த நாளான தேசிய இளைஞர் தினம் இளைஞர்களுக்கு புதிய பலத்தையும் தன்னம்பிக்கையையும் அருளட்டும் எனவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார்.